இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ச்சியாய் நீங்கள் இந்த வார்த்தையின் வேலையை பார்த்து பலனடைவீர்கள் என்று விசுவாசிக்கிறேன் கர்த்தருக்குள்ளாய். இந்த நாளும் நாங்கள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி கலாத்தியரின் புத்தகம் 2வது அதிகாரம் 20வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நான் கிறிஸ்துவோடே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு பவுல் சொல்லுகிற அந்த வார்த்தையை ஒரு விசை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் நம்மை சிந்தித்து பார்க்க வேண்டும். சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோமா அல்லது சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறோமா? அன்பானவர்களே, பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருந்த நீங்களும் நானும் பாவத்தின் அக்கிரமத்தின் மிகுதியினால வானத்திலிருந்து விழுந்தது போல கீழே விழுந்து பாதாளத்துக்கு போக நீங்களும் நானும் பயணித்த பயணத்துல நமக்கு கிருபையாய் கிடைத்தது சிலுவை ஒன்றே. பாதாளத்தை நோக்கி கீழே வந்து கொண்டிருந்த உங்களுடைய கரங்கள்ல என்னுடைய கரங்கள்ல பிடிப்பட்ட கிருபையான அந்த சிலுவைய இன்றைக்கு நீங்களும் நானும் பிடித்து எத்தனை வருடங்களாய் தொங்கிக் கொண்டிருக்கிறோம். பவுல் இப்படியாக சொன்னான், கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன். சிலுவை தொங்குவதற்காக அல்ல. ஹல்லேலூயா. சிலுவையில் இயேசு 3 மணித்தியாலங்கள் தொங்கினார், ஜீவனை விட்டார். ஹல்லேலூயா. சிலுவை மரிப்பதற்காக. இந்த காலை பொழுதில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, சிலுவையில தொங்கி இன்றைக்கும் கிருபையினால் நிற்கிறேன், கிருபையினால் நிற்கிறேன், கிருபையினால் நிற்கிறேன் என்று சொல்லி தொங்கிக் கொண்டு கிருபையினால தான் அது கிடைத்தது இது கிடைத்தது என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்களாக இருந்தா உங்களுடைய சிந்தையை ஒரு விசை தட்டி தூசி தட்டி எழுப்பி நீங்கள் கேட்க வேண்டும், அல்லது நீங்கள் சொல்ல வேண்டும், பவுலை போல சிலுவையில் அறையப்பட்டேன், மரித்தேன். ஹல்லேலூயா. தேவன் என்னை உயிர்ப்பித்தார். தேவனுக்காக ஒரு புதிய வாழ்வுக்காக இன்றைக்கு நீங்களும் நானும் சிலுவையில தொங்கிக் கொண்டிருப்பதில்லை. சிலுவையில மரிக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது, இந்த உலகத்துக்கு மரிக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் இன்றைக்கு உங்களை புதிதாய் உயிர்ப்பித்து புதிய வழிகளை நடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். தொங்கிக் கொண்டிருக்கிறவனுக்கு புதியவைகள் கொடுக்கப்படுவதில்லை. அன்பானவர்களே, இன்றைக்கு புதிய வழியில நீங்க பயணிக்க ஆயத்தமாயிருந்தால், ஆண்டவரே சிலுவையில மரிக்க விரும்புகிறேன் என்கிற அந்த ஜெபத்தை என்னோடு கூட ஏறெடுங்கள். தேவன் இந்த நாளிலிருந்து ஒரு புதிய ஆரம்பத்தை உங்களுக்குள்ள உருவாக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அன்பான இயேசுவே, சிலுவையில நீர் தொங்கினீர் ஆண்டவரே, ஆனால் மரித்தீர் ஆண்டவரே. நாங்க வருஷ கணக்குல சிலுவையில தொங்கிக் கொண்டே இருக்கிறோம். சிலுவை தொங்குவதற்கல்ல ஆண்டவரே, மரிப்பதற்கு. இதோ உலகத்துக்கு மரிக்க எங்களை சிலுவையில ஒப்பு கொடுக்கிறோம்.
புதிதான ஜீவனுடையவர்களாய் நடக்கும்படியாக நீர் எங்களை உயிர்ப்பித்து நடப்பிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் எங்கள் சிந்தை புதிதாக்கப்படட்டும், எங்கள் எண்ணங்கள் புதிதாக்கப்படட்டும். சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறதை விட்டுவிட்டு மரித்து எழுந்தவர்களாய் புதிய ஜீவனோடு நடக்க இந்த நாள் எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தினால வல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.